ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து அந்த ப்ரெக்னன்சி ஸ்டோரி வந்து வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக நான் வீடியோ போட்டுறேன். நிறையா சிஸ்டர் கூட கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் ரெகுலராக போடுறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோடனே அந்த ஸ்டிச்சிங் ஃபுல்லாக கொஞ்சம் சின்ன சின்ன ஹோல் வந்து அதில் வந்து நீர் மாதிரி கொஞ்சம் சலை மாதிரியும் வடிஞ்சிக்கிட்டே இன்ஃபெக்ஷனாக வடிஞ்சிக்கிட்டுச்சு. ஸோ அவங்க பவுடர் கொடுத்து போட சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கவும் எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஓட்டையிலுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னமாக வந்து ஓடுற நீராக வந்து நிறையா ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப துணி வச்சு துடைக்க துடைக்க ஊற்ற ஆரம்பிச்சு. சரி இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து ஜிஹெச் சிசேரியன் பண்ணனால நாங்கள் ப்ரைவேட்டில் பார்க்க மாட்டோம், நீங்கள் ஜிஹெச்சே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு போனோம். எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து அவங்க இல்லை. அப்புறம் அந்த டியூட்டி டாக்டர் இருப்பாங்கள்ல, ட்ரைனிங் டாக்டர்னா அவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அட்மிஷன் போட்டுட்டான். என்னோடய ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு இவங்க போய் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்களே டாக்டர், அவங்கள்ட்ட போய் இவங்க பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப, ஏன்னா அவங்க பேசுகிறது நமக்கு தெரியுது, பேசுகிறாங்க அந்த மாதிரி ரொம்ப சிவியராக இருக்குது, என்ன பண்ணுறது இது பண்ணுறதுனா அந்த ட்ரைனிங் டாக்டர் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து திட்டுறாங்க. அவனுக்கு என்ன தெரியும், நீ போ அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அவங்களுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, திட்டுறாங்க. சரி அதுக்கப்புறம் எனக்கு அட்மிஷன் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தும் பார்த்தீங்கன்னா அந்த நான் வீட்டில் என்னை என்ன பண்ண சொன்னாங்களோ சேம் அதே தான் பண்ணுறாங்க அவங்களும். அந்த பவுடரை போட்டு டெய்லியும் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்றாங்களே தவிர வேறு எதுவுமே பண்ண கிடையாது. என்னடா அப்படி பண்ணுறாங்களே பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா அந்த தையல் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து இந்த இப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி தையல் வந்து ஓப்பன் ஆனிச்சுன்னா அப்புறம் நமக்கு நேராக போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த தையலும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகி சலமாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் நான் தனியாக வந்து கிளினிக் வச்சுருக்கேன், நீ வந்து அந்த கிளினிக் வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நாங்கள் அந்த வெளியில் அவங்க வச்சுருக்க கிளினிக்கு போகிறோம். அவங்க என்ன ஓப்பனாக சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து அவ்வளோ க்ளீனிங்காக இருக்காது, ஏன்னா வந்து ஆட்டோ க்ளீனிங் என்னமோ ஒன்று பண்ணுவாங்க, நான் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டா. இவங்க பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நாங்கள் உடனே வந்து ஆப்ரேஷன் வந்து அடுத்தடுத்து பண்ணுறனால க்ளீனிங் பண்ணுற ஆப்ஷன் வந்து இருக்காது. ஏன்னா எங்களுக்கு அந்தளவுக்கு கவர்மெண்ட் வந்து இது பண்ணலை. அதனால வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி நிறையா பொண்ணுங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. இந்த மாதிரி ஆனோன்னா வெளியில் வந்து என்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. நீ வேணால் ஒரு 40,000 ரூபா கட்டு, 40-45க்குள்ளே வரும், நீ கட்டி என்கிட்ட வேணால் ஆப்ரேஷன் பண்ணிக்க என் ஹாஸ்பிட்டலில். இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து கொஞ்சம் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலாக வச்சுருக்காங்க. இதே உங்கள் ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொல்லிட்டு என்னைய வெளியில் வர சொல்லி அங்கே நீ பணம் கட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் கேட்குறோம், ஏன் அப்படி நாங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் நாங்கள் ஏன் ப்ரைவேட் போகாமல் இப்படி வந்து இப்படி உடம்பையும் கெடுத்துக்கிட்டு நாங்கள் பண்ணணும்னு என்ன மேடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இதோட உன்னோட ஆப்ரேஷன் பண்ண பொண்ணுங்களே 3-4 பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு போயிருக்காங்க, உனக்கும் வேணும்னா வந்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்துட்டோம்.
அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும், நிறையா பேருக்கு வந்து இது ரீச் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் நான் ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக போடுறேன். லென்த்தாக வீடியோ எடுத்தோன்னா அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க. சின்ன சின்ன வீடியோவாக போட்டேன்னா கண்டிப்பாக இது எல்லாருமே வந்து ரீச் ஆகணும், இந்த வீடியோ வந்து ரீச் ஆகணும், எல்லாருமே இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு போடுறேன். பாய்.